தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். World Defense Show 2026 AI தொழில்நுட்பம் கொண்ட Lucid Gravity மின்சார பாதுகாப்பு வாகனம் அறிமுகம். ரியாதில் நடைபெற்று வரும் World Defense Show 2026 கண்காட்சியில் உள்துறை அமைச்சகம் பப்ளிக் செக்யூரிட்டி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கொண்ட மின்சார பாதுகாப்பு வாகனமான லூசிட் கிராவிட்டியை அறிமுகப்படுத்தியுள்ளது. பிப்ரவரி 8 முதல் 12 வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த நவீன பாதுகாப்பு வாகனம் AI அடிப்படையிலான மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் களப்பணித்திறனை உயர்த்தவும், செயல்பாட்டு திறனை மேம்படுத்தவும், அவசர நிலைகளில் பதிலளிக்கும் நேரத்தை குறைக்கவும் உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த காட்சி மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரில் இடம்பெறும் பப்ளிக் செக்யூரிட்டி அமைப்பின் பங்கேற்பின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் உதவும் அமைப்புகள், கட்டுப்பாட்டு தொழில்நுட்பங்கள், நுண்ணறிவு, முழுமையான பாதுகாப்பு மேலாண்மை தீர்வுகள் என பல்வேறு சேவை மற்றும் பாதுகாப்பு வசதிகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் ஸ்மார்ட், ஒருங்கிணைந்த மற்றும் நிலைத்த பாதுகாப்பு சேவைகள் என்ற சவுதி அரேபியாவின் நீண்டகால பார்வைக்கு ஒத்துப்போகும் வகையில் அமைந்துள்ளன.